இன்னைக்கு போதைப் பொருள் அடிமையாகி இன்னைக்கு போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு நடிகர் என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. போதைப் பொருள் யூஸ் பண்ணது மட்டுமல்ல, இதை ஸ்ரீகாந்தை விற்பனைக்காக அவருக்கு ஏன் இந்த போதைப் பொருள் அடிமை, போதைப் பொருளை ஏன் பயன்படுத்த அச்சுறுத்தலாக பார்த்து கொண்டிருக்கிறது. ஸ்ரீகாந்தை அரெஸ்ட் பண்ணியதை பார்க்கும் போது திகைப்பு. வணக்கம். ரோஜா கூட்டம் ஏப்ரல் மாதத்தில் பார்த்திபன் மனசன் இப்படி தமிழ் படங்களில் அறிமுக காலகட்டத்திலே இருந்தே மிக வெற்றி படங்களை கொடுத்த நடிகர் ஸ்ரீகாந்த் இன்னைக்கு போதைப் பொருள் அடிமையாகி போதைப் பொருள் யூஸ் பண்ணனால அவரை நல்ல விதமாக ஒரு டிஎன் டெஸ்ட் எடுத்து தான் இந்த கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஆர் ஃபைல் போட்டு அவரை இன்னைக்கு போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார். இப்பேற்பட்ட ஒரு நடிகருக்கு இது புதுமுகமாக இருக்கலாம். ஆனாலும் இந்த நடிகர் சினிமா உலகில் ஃபேமஸ் இல்லாத காலம் ஒரு கட்டம் இருந்தது. அப்போதுதான் நெகட்டிவான கேரக்டர்களை நடித்து, வில்லன் கேரக்டர்களை நடித்து கொஞ்சம் தெலுங்கு பக்கம் அவருடைய முகங்களை பார்க்க வைத்தார். அப்பேற்பட்ட ஒரு நடிகர் என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, திடீர்னு போதைக்கு அடிமையாகி சில விஷயங்கள்ல அவருக்கு போதை பயன்படுத்த தொடங்க அதற்காக அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார். இதற்கு கூடுதலாக இருந்த இவருக்கு போதைப் பொருள் கொடுத்த பிரசாத் என்பவர் இந்த இதற்கு பக்கபலமாக இருந்திருக்கிறார். அவர்தான் ஸ்ரீகாந்தை அவருடைய விசாரணையில் சொல்லப்படும். அப்படி பார்க்கையில் தான் இவர்களுக்கு எப்படி இடச்சான்னா, ஸ்ரீகாந்துடைய ஒரு படத்தை அந்த பிரசாத் தயாரிப்பு செய்து அதில் ரெண்டு பேருக்கும் சின்ன ஒரு ஃப்ரெண்டிங் அண்டர்ஸ்டாண்டிங் தான் இந்த சம்பவங்கள் வந்திருக்கிறது. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பல்கை அவரை விசாரணையில் ஸ்ரீகாந்தை இப்போது போலீசார் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறது. போதைப் பொருள் ஏற்கனவே நமக்கு நிறைய விஷயங்களை பார்த்திருக்கிறோம். இது பிரசாத் வந்து அதிகமாக அதிமுக கட்சியில் பெரிய ஒரு பிரமுகராக இருக்க வேண்டிய ஒரு ஆள். அவர் மூலமாகத்தான் இந்த விஷயம் நடந்திருக்கிறது. அவர் பக்கமாக தான் ஸ்ரீகாந்த் மாட்டியிருக்கிறார். இப்படி நம்மட ஸ்ரீகாந்த் போதைப் பொருள் யூஸ் பண்ணதால அவருடைய டிஎன் டெஸ்ட் மூலமாகத்தான், ரத்தம் டெஸ்ட் எடுக்க போன மூலமாகத்தான் அவருடைய விஷயங்கள் தெரிய வந்தது. இதை போன்று எத்தனை நடிகர்கள் இது போல் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, மாட்டிக்காம இருப்பாங்க நமக்கு தெரியும். ஆனா இந்த ஸ்ரீகாந்த் மாட்டங்க திரை உலகுக்கே பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் சொல்ல முடிகிறது. இந்த அதிர்ச்சிக்குள்ளான ஸ்ரீகாந்த் இந்த விஷயத்திலிருந்து, இந்த போதைப் பொருள் விஷயத்திலிருந்து எப்படி வெளியே வரப்போகிறார் என்பது தெரியவில்லை. ஆனால் இந்த விஷயம் போதைப் பொருள் அவங்க யூஸ் பண்ணது உண்மையா அப்படின்னு சில விஷயங்களை கேட்கப்படுகிறது. ஆனால் இந்த போதைப் பொருள் யூஸ் பண்ணது மட்டுமல்ல, இதை ஸ்ரீகாந்த் விற்பனைக்காக சில விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரா என்று போலீஸ் காவல் நிலையங்கள் அதை விசாரித்துக் கொண்டே இருக்கிறது. அதற்காக எப்படி பார்த்தால் இதை யூஸ் பண்ண ஒரு விதம் தான் இவரை மன்னிச்சு விட்டிருக்கலாம் என்று நமக்கு சொல்லலாம். ஆனால் மன்னிச்சு விடக்கூடாது. இதை யூஸ் பண்ணனால ஒரு தண்டனையை நமக்கு கொடுக்கத்தான் செய்ய வேண்டும். அப்போதுதான் மற்றவர்கள், நம் பின்னாடி இருக்கும் மற்றவர்களும் இதை பார்த்து திருந்துவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கும். நமக்கு ஏற்கனவே பார்த்திருக்கிறோம் நிறைய விஷயங்கள். டெல்லியில் முன்னால் ஒருத்தரை திமுக கட்சியில் உள்ள ஒருத்தரை நமக்கு பார்த்திருக்கிறோம். இந்த போதைப் பொருள் 2000 கோடி போதைப் பொருள் கடத்தியதாக அவரை குற்றம் சாட்டி அரெஸ்ட் பண்ணியது நமக்கு நல்லாவே தெரியும். சோசியல் மீடியாவில் அது பயங்கரமான ஒரு வைரலாக இருந்தது. அதே விஷயமாக இன்னைக்கு ஸ்ரீகாந்த் அரெஸ்ட் பண்ணி போலீஸ் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி மிக துல்லியமாக இந்த கேஸை பயங்கரமாக ஒரு விதமாக முடிச்சு வச்சிருக்கிறது. ஸ்ரீகாந்த் இந்த தவறை செய்திருக்கிறார் என்பது அவருடைய டிஎன் டெஸ்ட் மூலமாகவே தெரிஞ்சு போச்சு. அந்த ரத்த டெஸ்ட் பண்ணதிலே ஒரு போதைக்கு ஒரு அடிமையாக யூஸ் பண்ணிட்டே இருக்கிறார் என்று தெரிகிறது. இதனால் இவர் என்ன செய்வார்? இந்த போதைக்கு அடிமையாக இத்தனை ஒரு கல்யாணமாகி பல வருடங்களான ஒரு நடிகர், இவர் எத்தனை சில பப்புக்கெல்லாம் போய் எடுத்து இந்த போதைக்கு அடிமையாக டான்ஸ் ஆடுவதற்கான சில விஷயங்கள் இதில் இருக்கக்கூடும். அதனால் ஸ்ரீகாந்தை இன்னும் விசாரிக்கும் போது என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வெளியே வரப்போகிறது, என்னென்ன திகில் சம்பவங்கள் எல்லாம் நமக்கு தெரிய போகிறது, நடிகர்களுள் என்னென்ன ஒரு அங்கமான சில விஷயங்கள் இருக்கிறது என்று நமக்கு தெரிய போகிறது. இந்தியாவே போதையில் அடிமையாகி கொண்டிருந்தால் சினிமா நடிகர்களும் போதைக்கு அடிமையாகிறானா என்று நமக்கு கேள்வி எழுப்பப்படுகிறது. இந்த சினிமா நடிகர்களுக்கு இப்படி ஏன் புத்தி? சினிமாவில் தானே நீங்கள் சொல்கிறீர்கள், சினிமாவில் போதைக்கு அடிமையாகுவதை குற்றம் சாட்டுகிறீர்கள், குற்றம் தண்டனை என்று சினிமாவே கொண்டு வருகிறது. அந்த சினிமா நடிகர்களே இப்படி இருந்தால் மக்கள், உங்களுடைய ரசிகர்கள் நினைச்சு பார்த்தீர்கள், மக்களை சிந்தித்து பார்த்தீர்கள். இப்படி பல விஷயங்களை பல முறையாக கேள்விகள் எழுப்பப்படுகிறது. ஸ்ரீகாந்த் மேலே குற்றச்சாட்டுகளை வைக்கிறது. இப்பேற்பட்ட ஸ்ரீகாந்தை எப்படி காப்பாற்றி? தமிழ் சினிமாவில் அந்த அளவுக்கு பிரேக் கிரவுண்டு இல்லை. அதற்காக தமிழ் சினிமாவில் ஒரு காலத்தில் கொடிகட்டு பறந்தவர். அவருடைய படங்கள் 100 நாட்கள் 200 நாட்கள் என்று ரோஜா கூட்டம் படங்கள் சொல்லவே தேவையில்லை. அறிமுக படமே அவருக்கு மெகா ஒரு பிளாக்பஸ்டர் ஹிட்டாக தான் அந்த படம் அமைஞ்சது. அப்படி இருக்கையில் திடீரென அவருடைய சினிமா லைஃப் வந்து கொஞ்சம் சறுக்கல் ஏற்பட்ட உடனே நெகட்டிவான கேரக்டர்களை பண்ணி அவர் இப்போதும் தன்னுடைய முகத்தை சினிமா உலகத்தில் காட்டிக் கொள்ள அவருக்கு ஏன் இந்த போதைப் பொருள் அடிமை, போதைப் பொருளை ஏன் பயன்படுத்தி, இப்பேற்பட்ட பின்புலங்கள் நிறையவே இருக்கும். அதை ஸ்ரீகாந்த் மூலமாக நிறைய விஷயங்கள் வரும். அவர் மூலமாக என்னென்ன நடிகர்கள் எல்லாம் உள்வாங்க போகிறார்கள். இன்னும் திரையுலகம் அச்சுறுத்தலாக பார்த்து கொண்டிருக்கிறது. ஸ்ரீகாந்தை அரெஸ்ட் பண்ணியதை பார்க்கும் போது வந்து திகைப்பூட்டு. ஓகே, இந்த திகைப்போடும் ஸ்ரீகாந்தை அரெஸ்ட் பண்ணது போல இன்னும் எத்தனை பேர் பிடிபட போகிறார் என்பதை நமக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். சோசியல் மீடியாக்களில் எல்லா விஷயங்களும் வரும், அதை நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். மீண்டும் இதே போன்ற வீடியோக்களை உண்மையை சந்திக்கும் வரை உங்கள் பெஞ்சமின். மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.